ஸ்ரீநாராயண ஹரிநாராயண ஸ்ரீஹரி நாராயண நாராயண.
Narayana Hari Narayana Sri Hari Narayana Narayana.
Jai Sri Narayanamurthy கி ஜெய். அன்னை சாரதையின் அன்பு செல்வியரே, செல்வர்களே, அன்னையின் அருளால் உங்கள் அனைவருக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் சோபகிருது வருஷத்தினுடைய மகர சங்கராந்தி புண்ணிய தினமாகிய தமிழர் திருநாளாகிய தைப்பொங்கல் நன்னாள் வாழ்த்துக்கள். இதில் எத்தனை சொல்கிறோம் பாருங்க. மகர சங்கராந்தி, தமிழர் திருநாள். இதை தமிழர் திருநாளாக நாம் சிறப்பாக தமிழ்நாட்டில் கொண்டாடி வருகிறோம் காலங்காலமாக. பாப்புலர் அப்படிம்பாங்க இல்லையா, ஜனரஞ்சகமாக வெகுஜனங்களால் ஆர்வத்தோடு உற்சாகத்தோடு கொண்டாடப்படும் விழாக்களிலே பண்டிகைகளிலே தலை சிறந்ததொன்று இந்த பொங்கல் திருநாள். ஆனால் இது வந்து நம்ம பாரத தேசத்தில் எல்லா பிரதேசங்களிலும் கொண்டாடப்படுகிறது. பேர் வேறு வேறு, ஆனால் எல்லா பிரதேசங்களிலும் இது கொண்டாடப்படுகிறது. எப்படி அப்படி பாரத தேசம் முழுக்க இது கொண்டாடப்படுகிறது அப்படின்னா, அடிப்படையில் நம்முடைய ரிஷி முனிவர்கள், மகான்கள், பெரியோர்கள் எல்லாரும் எப்படி இந்த விழாக்களை ஏற்பாடு பண்ணி வச்சாங்க அப்படின்னா, மனித வாழ்க்கையோடு ஏய்ந்ததாக எல்லாமே இருக்கும் நம்முடைய பண்டிகைகள்லாம். அதில் சரீர வாழ்க்கை வாழக்கூடிய மனிதனுக்கு அத்தியாவசிய தேவைகள்னு நம்ம சொல்லக்கூடியதில் உணவு முதலிடம் பெறுகிறது. உணவு, உடை, உறையுள், ரொட்டி கப்டா அவர் மகான். அப்போ அந்த ரொட்டி ஆகிய அன்னத்தை உற்பத்தி பண்ணுவது மனிதனுக்கு மிக முக்கிய தொழிலாகிறது. உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர்னு சொல்லிட்டார் வள்ளுவர். அதனால் அந்த உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்யக்கூடிய நல்ல நாளாக அறுவடை காலத்திலே இந்த தை மாத பிறப்பன்று பொங்கல் திருநாளை கொண்டாடுவது நம்முடைய பழக்கம். ஆனால் இது வந்து பொங்கல் ஒரு நாள் இல்லை, ஒரு நாள் திருவிழா இல்லை. பொங்கலுக்கு முதல் நாள் நேற்று போகி பண்டிகை, அப்புறம் இன்று பெரும் பொங்கல் அல்லது தைப்பொங்கல் அல்லது சூரிய பொங்கல், மக்கர சங்கராந்தி தினம். அதென்ன மக்கர சங்கராந்தி தினம் அப்படின்னு, நம்முடைய முன்னோர்கள் காலத்தின் போக்கை துல்லியமாக கணித்தார்கள். அப்போ மாதங்கள் பனிரெண்டு இருக்கு என்று வைத்தது இந்த ஹாப் ஹசர்டா அப்படி போகிற போக்கில் வச்சது இல்லை. பூமி சூரியனை சுற்றி வரும்பொழுது வெவ்வேறு தூரங்களில் இருக்குது. சில பருவங்களில் சூரியனிடமிருந்து மிகவும் விலகி இருக்கிறது, சில சமயங்களில் சூரியனுக்கு அருகில் செல்லுகிறது, சில சமயங்களில் கொஞ்சம் விலகி வருகிறது. இப்படியெல்லாம் அதனுடைய அந்த கதி போக்குக்கு ஏற்ப நெருங்கியோ விலகியோ வருகிறது. அதையெல்லாம் அனுசரித்து பார்க்கும் பொழுது இந்த குளிர்காலத்தில் ரொம்ப தட்சிணாயனத்தினுடைய இறுதி பகுதியாகி இந்த மார்கழியில் குளிர் ரொம்ப ஜாஸ்தி. இப்போது இந்த மக்கர சங்கராந்திங்கிற இந்த தை திருநாளிலே சூரியன் மகர ராசியில் பிரவேசிக்கிறார். பன்னிரண்டு ராசிகளிலே மகர ராசியில் பிரவேசிக்கிறார். இப்படி பிரவேசிக்கும் பொழுது சூரிய பகவானுக்கு பேர் விஷ்ணு. ஆதித்யர்களுள் நான் விஷ்ணுவாக இருக்கிறேன் அப்படிங்கிறார் பகவான் கீதையில். வருஷத்தினுடைய பனிரெண்டு மாதங்களில் ஒவ்வொரு மாதத்திலும் சூரியன் பூமியிலிருந்து ஒரு குறிப்பிட்ட தொலைவில் இருக்கிறான். அதனால் அவன் கொடுக்கக்கூடிய உஷ்ணத்தினுடைய அளவும் ஏற்ற இறக்கத்தோடு இருக்கின்றது. அப்படி உள்ள இந்த பன்னிரண்டு ஆதித்யர்களுள், அதாவது சூரியனினுடைய பன்னிரண்டு நிலைகளுள் அப்படி வச்சுக்கலாம். அதில் இந்த தை மாதத்து நிலை மிகச்சிறப்பாக சொல்லப்படுகிறது. அதனால்தான் ஸ்ரீகிருஷ்ண பகவான் ஆதித்யர்களுள் நான் விஷ்ணுவாக இருக்கிறேன்கிறார். ஒவ்வொரு ஆதித்யருக்கும், அதாவது பன்னிரெண்டு மாதங்களில் ஒவ்வொரு நிலையில் இருக்கக்கூடிய சூரிய பகவானுக்கும் ஒரு பேர். பூஷா, துவஷ்டா, ரவி, அம்சுமான் அப்படி. இந்த மக்கர சங்கராந்திக்கு பிறகு இந்த தை மாதம் முழுவதும் தெரியக்கூடிய சூரியனுக்கு விஷ்ணுன்னு பேர். விஷ்ணு அப்படின்னா எங்கும் நிறைந்தவன். அப்போ இங்கே தான் சூரியன்கிறது ஒரு தேவதைகளில் ஒரு தலைமையான ஒரு தேவதை என்பதாக மட்டுமில்லாமல் பகவான் மகாவிஷ்ணுவும் சூரிய நாராயணனும் ஒன்று என்கின்ற ஒரு ஸ்திதி நம்ம மனசில் தோன்றுகிறது.
அந்த சூரிய பகவானுக்கு ஒரு பேர் ஜெகதேக சக்ஷுஹு, இந்த உலகுக்கு ஒரே கண். மனித முகத்தில் ரெண்டு கண் இருக்கு. நம்ம கடவுளர்களுக்கு பல முகங்கள், பல கண்கள், அல்லது ஒரு முகத்திலேயே மூன்று கண் எல்லாம் வச்சா கூட சராசரியாக மாமூலாக மனுஷ முகத்தில் ரெண்டு கண். யாருக்காவது ஒத்த கண்ணு தான் இருக்குது அப்படின்னா அது ஒரு கொடூரமான முகமாக இருக்கும் பார்க்கறதுக்கு. ரெண்டு கண்ணு, ஒரு கண்ணு பொட்டை கண்ணாக இருந்தாலும் பார்க்க நல்லா இருக்கிறது இல்லை. ஆனால் இந்த உலகத்துக்கே வானத்திலேயே ஒரே கண்ணாக சூரிய பகவான் ஒளிர்கிறார் அப்படின்னு சொல்லும் பொழுது அதில் எந்த ஒரு அவலட்சணமும் இல்லை. பரிபூர்ண அழகோடும் வலிமையோடும் தேஜஸோடும் உயிர் ஆற்றலோடும் அவர் மிளிர்ந்து கொண்டிருக்கின்றார் சூரிய பகவான். அதனால் அவர் உலகுக்கு ஒரே கண், ஒரு கண், ஒரே கண். அவருடைய மிக பெரும் பணி என்ன? உஷ்ணத்தையும் வெளிச்சத்தையும் சதா கொடுத்து கொண்டிருப்பது. உஷ்ணத்தையும் வெளிச்சத்தையும் சதா கொடுத்து கொண்டிருப்பது. அவருக்கு ஓய்வே இல்லை. நாமெல்லாம் இரவு என்று தூங்கும் போதும் கூட அவர் உலகின் இன்னொரு பகுதியிலே ஒளிர்ந்து கொண்டுதான் இருக்கின்றார். அதனால் அம்பாளை எப்படி சொல்கிறோம்? சதோதிதா, எப்பொழுதும் உதித்த வண்ணம் இருப்பவள், அவள் அஸ்தமிப்பதே கிடையாது. அப்போ இந்த சூரிய பகவான் இருபத்தி நான்கு மணி நேரமும் உச்சி வெயில் மாதிரி தான் ஒளியை கொடுத்து கொண்டிருக்கின்றார். அதில் ஏற்றத்தாழ்வு கிடையாது. ஆனால் உதயசூரியன், அஸ்தமன சூரியன், உச்சிக்கால சூரியன் அப்படின்னு வெவ்வேறு நிலையில் நாம் பார்க்குறோமேன்னா நம்ம கண்ணுக்கு தான் அப்படி தெரிகிறார். அவர் முழுமையாக ஒளிர்ந்து கொண்டு தான் இருக்கிறார். பூமி மேற்கிலிருந்து கிழக்காக சுற்றுவதனால சூரியன் ஒரு நேரம் உதிப்பது போலவும், ஒரு நேரம் உச்சியில் இருப்பது போலவும், ஒரு நேரம் மறைவது போலவும் தோற்றமளிக்கின்றது. உண்மையில் இருபத்தி நான்கு மணி நேரமும் அவர் ஒளி தந்து கொண்டே இருக்கின்றார். பூமியினுடைய சில பிரதேசங்களிலே சூரியன் மறைவதே கிடையாதான். ராத்திரினா கூட வெளிச்சமாக இருக்குமா. ஆனால் பாவம் நம்ம பிரதேசங்களெல்லாம் அருள் கூர்ந்து ராத்திரியில் இருட்டாக இருக்குது. இருட்டாக இருந்தால் தானே நாம் நிம்மதியாக தூங்க முடியும், ஓய்வெடுக்க முடியும். பகலெல்லாம் உழைச்சவங்க. அப்படி ஒரு சூழலை இயற்கையை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறாள். அப்போது சூரிய நாராயணன் வெப்பத்தையும் வெளிச்சத்தையும் தந்தருள்கின்றார். சூரிய நாராயணனுக்கு துதிகள் ரொம்ப சிறப்பாக சொல்லப்படுகிறது. ராமாயணத்தில் ஆதித்ய ஹிருதயங்கிற மந்திரம், இது அகஸ்திய மகரிஷி ஸ்ரீ ராமபிரானுக்கு உபதேசித்தது. ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி சூரிய வம்சத்திலே தோன்றியவர். அதனால் ராவணன்கிற அந்த பெரிய எதிரியை அழிக்க வேண்டிய கட்டாயம் அவருக்கு ஏற்பட்ட போது, ஏன்னா அவர் கொடுத்த வாய்ப்பெல்லாம் ராவணன் பயன்படுத்திக்கலை, திமிர்லேருந்து விலகலை. அவனுடைய அகந்தை ராவணாக்காரமாக பத்து தலைகளோடு பறந்து விரிந்து நான் தான் எல்லாம் என்று சொல்லிக்கொண்டு நின்றதுனால அழிக்கத்தான் வேண்டும்ங்கிற சூழல். அப்போ அகஸ்திய உபதேசிக்கிறார். இந்த மந்திரத்தை சொன்னால் அவர் சொல்றார், ராமா நீ இதை மூன்று முறை சொல்லு, ராவணனை அழிக்கும் சர்வ ஆற்றலும் உன்னிலிருந்து வெளிப்படும் அப்படிங்கிறார். சத்ருநாசனம் அது ஆட்சியில் இருப்பவர்களுக்கு ரொம்ப அவசியமானது. சாதாரண ஜனங்கள்லாம் யாராவது தப்பு பண்ணிட்டா ஆய் ஊயின்னு கத்துவாங்க. தண்டனை கொடுக்குற நேரம் வந்துட்டா நடுங்கிடுவாங்க, ஐயோ பாவம் விட்டுருங்கம்பாங்க. ஆனால் ஒரு ஆட்சியாளர் அப்படி விடக்கூடாது. என்ன, தவறு செய்பவனை தப்பிக்க விட்டால், பாம்பை அடிக்காமல் விட்டால் திருப்பி வந்து நம்மளை அது கொத்துற மாதிரி அவன் மேலும் மேலும் தீங்கை செய்து கொண்டிருப்பான். அப்போ சமுதாயத்தை காக்கக்கூடிய பொறுப்புள்ள ஒரு ஆட்சியாளன் தவறு செய்பவர்களுக்கு கடும் தண்டனையை மனசை கல்லாக்கி கொண்டு வழங்கி ஆகணும். அப்போது சத்ருநாசனம்ங்கிறது அங்கே அவசியமாகிறது. தர்மத்துக்கு எதிரியாக இருப்பவனை திருந்தாதவனை அழிச்சிடணும். அதை செய்ய தயாராயிட்டார் ஸ்ரீராமபிரான் இந்த ஆதித்ய ஹிருதயம் சொல்லி. அதே மாதிரி வேதத்தில் இதுக்கு முன்னாடியே, ராமாயணத்துக்கெல்லாம் முன்னாடியே வேதத்திலையும் சூரிய சூக்தம் அப்படின்னு இருக்கு. இப்போ இந்த பொங்கல் திருநாளிலே சூரியனுக்கு பொங்கலிட்டு வழிபடுகிறோம் என்று சொன்னால், இந்த பொங்கல் திருநாள் ஒரு நாள் இது இல்லை, நிறைய நாள் கொண்டாடுறோம். போகி பண்டிகைன்னு சொன்னோம். இன்னைக்கு தைப்பொங்கல், இதுதான் பெரும்பொங்கல், மெயின் பொங்கல். அப்புறம் நாளைக்கு மாட்டுப் பொங்கல், அதுக்கப்புறம் காணும் பொங்கல். இந்த நான்கு நாள் விழாவில் உண்மையில் என்ன இருக்குன்னா ஐம்பெரும் வேள்வியும் இருக்குது, பஞ்சமகா யஜ்ஞமும் இருக்குது. நம்முடைய ஸ்மிருதிகள் சனாதன தர்மத்தை கடைப்பிடிக்கக்கூடிய நமக்கு இதெல்லாம் செய்யணும், இப்படியெல்லாம் வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்க. அதில் ரொம்ப முக்கியமானது பஞ்சமகா யஜ்ஞம் எனப்படும் ஐம்பெரும் வேள்வி. ஒவ்வொரு கிரகஸ்தனும் கட்டாயம் தினந்தோறும் செய்ய வேண்டியது என்று பெரியவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இந்த பஞ்சமகா யஜ்ஞத்தை ஒவ்வொரு கிரகஸ்தனும் தினந்தோறும் செய்யணும். அத்தடி தினந்தோறும் வேள்வியில செஞ்சுக்க முடியுமான்னா, வேள்வினா ஏதோ ஹோமக்குண்டம் அமைத்து அதில் வந்து சமித்துக்களை எல்லாம் வச்சு நெய்யை கொட்டி நெருப்பு வளர்க்கறது தான் வேள்வி அப்படின்னு நினைக்காதே. எங்கெல்லாம் நீ சுயநலத்தை விட்டு இறைவனை நாடி எல்லாரும் நல்லா இருக்கட்டும்னு வழிபடுகிறாயோ அதெல்லாம் வேள்வி தான். அதனால் நீ தினந்தோறும் செய்ய வேண்டிய வேள்வி உன்னால் செய்யக்கூடிய வகையில் தான் வகுத்து வச்சுருக்கோம் அப்படின்னு பெரியவங்க சொல்கிறாங்க. அதை ஐம்பெரு வேள்வி என்ன? வள்ளுவரும் அதை அழகாக சொல்லிட்டார். தென்புலத்தார் விருந்து ஒக்கல் தான் என்றாங்கு ஐம்புலத்தார் ஓம்பல் தலை. தென்புலத்தார் தெய்வம் விருந்து தான் ஒக்கல் என்று ஆங்கு ஐம்புலத்தார் ஓம்பல் தலை. தென்புலத்தார் தெற்கு திசையில் இருக்கக்கூடிய பித்ரு தேவதைகள், தெய்வம் இறைவன், விருந்து நாள் குறித்து கொள்ளாமல் திடீர்னு வர்றவங்க தான் விருந்துன்னு அந்த காலத்தில் ரொம்ப தாராள மனப்பான்மையோடு நியமித்து வச்சாங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழலில் யாராவது சொல்லாமல் திடீர்னு வந்துட்டால் பதறி போயிடுறோம். அப்போல்லாம் சமைக்கும் பொழுதே என்ன செய்வாங்களாம், பத்து பேருக்கு வீட்டில் பத்து பேர் குறைச்சி சின்ன வீட்டில் கூட பத்து பேருக்கு சமைப்பாங்க. பத்து பேருக்கு செய்யணும்னா பன்னெண்டு பேருக்கு செஞ்சுருவாங்களாம், யாராவது திடீர்னு வந்தாலும் கொடுக்கணும்னு. இப்போ பத்து பேருக்கு செய்யறதுக்கு ஜொமேட்டோவை கூப்பிடுவா, ஸ்விக்கியை கூப்பிடுவான்னு சொல்கிறோம். என்ன ரெண்டு பேருக்கு, பத்து இல்லை, ரெண்டு மூணு நாலுக்கு. அப்போ அந்த அதிதி சத்காரம் ரொம்ப நல்லா நடந்தது நம்ம நாட்டில். அதை நாம் இயன்றளவு கடைப்பிடிக்கணும் இப்போவும் கூட. வ விருந்துன்னு சொல்லப்படுவதில் நாம் சாதாரணமாக நினைக்கக்கூடிய சொந்தக்காரவங்க மட்டும் இல்லை, முன்பின் தெரியாதவர்கள், அதிலும் குறிப்பாக துறவியர். ஒக்கல் சுற்றத்தார் அப்படின்னு இந்த இடத்துல தமிழில் சொல்லும் பொழுது வள்ளுவர் சொல்கிறார். தான் தன்னுடைய குடும்பத்தையும் அது குறிப்பிடுகிறது.
சம்ஸ்கிருதத்தில் சொல்லும் பொழுது தேவயஜ்ஞம், பித்ருயஜ்ஞம், ரிஷி யஜ்ஞம், நரயஜ்ஞம், பூத்த யஜ்ஞம் அப்படின்னு அஞ்சு சொல்கிறாங்க. தேவயஜ்ஞம்னு சொன்னால் தேவர்களை வழிபடுவது, அப்புறம் தெய்வத்தை வழிபடுவது. தேவர் என்ன தெய்வம் என்ன அப்படின்னு இந்த முப்பத்து முக்கோடி தேவர்கள் அதில் குழு குழுவாக இருக்கிறார்கள். ஒவ்வொரு குழு குரூப்புக்கும் ஒரு ஒரு வேலை, இயற்கையை கவனிக்கக்கூடிய வேலைகள் இருக்குது. அது போக தெய்வம் என்பது மும்மூர்த்திகள், மோட்சத்தை கொடுக்கக்கூடியவர்கள், நாராயணனும் சிவனும் அம்பாளும். பிரம்மதேவனை இந்த மோட்சம் கொடுக்குற லிஸ்டில் வச்சுக்கிறது இல்லை நம்ம. அதனால் அப்போது இந்த பொங்கல்ல இந்த முப்பத்து முக்கோடி தேவர்கள் வரிசையில் போகியாகி இந்திர விழா, இந்திரனுக்கு வழிபாடு அது வந்துடுது. சூரிய நாராயணனை வழிபடக்கூடிய இன்று நாம் நாராயணனின் அம்சமாக தானே சூரியனை வழிபடுகிறோம். அப்போ அந்த மும்மூர்த்திகள், அதாவது நான் சொல்கிற இந்த மும்மூர்த்திங்கிறது அம்பாள், விஷ்ணு, சிவன். அதில் விஷ்ணுவுக்குரிய வழிபாடாக இன்று அமைந்து விடுகிறது. ரிஷி யஜ்ஞம் இதில் எப்படி பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ சூரியனை பற்றி எல்லாம் பேசும்பொழுது சூரிய சூக்தத்தில் சொன்னதும் ஆதித்ய ஹிருதயத்தில் சொன்னதும் தற்காலத்தில் மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் ரொம்ப அழகாக சூரியனை பற்றி பாடி இருக்கக்கூடியது, இப்படிப்பட்ட துதிகளைத்தானே நம்ம பாடுறோம். எல்லாவற்றுக்கும் மேலாக காயத்ரி மந்திரத்தை சொல்கிறோம். அப்போ இதெல்லாம் ரிஷி யஜ்ஞம்தான். ரிஷிகள் சொல்லி வைத்த வழிபாட்டு முறைகளை அனுசரிப்பது, ரிஷிகளை வணங்குவது, போற்றுவது, அது ஒரு வேள்வி. அப்புறம் நரயஜ்ஞம், மனிதர்கள். இப்போது காணும் பொங்கலில் வந்து உறவினர்களெல்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணி கொண்டு அந்த மஞ்சளால் தீற்றுவாங்க நெத்தியில். அப்புறம் பெரியவர்களெல்லாம் நமஸ்காரம் பண்ணி சொந்தக்காரவங்களை பார்த்து இந்த எல்லாத்தையும் பகிர்ந்து கொண்டு சந்தோஷமாக இருக்கிற நாளாக இருக்குது. இதில் நரயஜ்ஞம் வந்து விடுகிறது. பூத்த யஜ்ஞம், உயிர்களை போற்றுவது. அழகாக மாட்டுப்பொங்கல், நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடிய பிராணிகளில் தெய்வீகமும் பிரயோஜனமும் மிகுந்து இருக்கக்கூடியது பசு. அதனால் மாட்டுப்பொங்கல். உழவுக்கு அந்த காலத்தில் அத்தியாவசியமாக இருந்தது எருது, காளை. ஆக மாட்டுப்பொங்கலில் பூத யஜ்ஞம் சிறப்பாக வந்து விடுகிறது. அப்புறம் இந்த அறுவடை பண்ணக்கூடிய பயிர்களையெல்லாம் வளர்த்திருக்கிறோம், அதுவும் பூத யஜ்ஞம்தான். சரி, இதில் பித்ரு யஜ்ஞம் எங்கன்னா மற்ற நாலும் சொல்லிட்டீங்க வந்துடுது. தேவ யஜ்ஞம், ரிஷி யஜ்ஞம், நரயஜ்ஞம், பூத யஜ்ஞம். பித்ரு யஜ்ஞம் எங்கே வருது அப்படின்னா, சூரிய பகவான் எல்லா பித்ரு தேவதைகள் உட்பட சகலவிதமான தேவதைகளும் அவருக்குள்ள அடக்கம்.
அதனால் அதே மாதிரி மாட்டுப்பொங்கலில் பசுவை வழிபடுகிறோம், அதில் எல்லா தேவதைகளும் அடக்கம். ஆக பித்ரு தேவதைகளை சூரியனின் மூலமும் பசுவின் மூலமும் வழிபடக்கூடியது இந்த பொங்கல் திருநாள் என்று நாம் கொள்வதிலே தவறில்லை. இந்த பித்ரு தேவதைகளுடைய வழிபாட்டை பற்றி சொல்லும் பொழுது ஒரு சின்ன சுவாரஸ்யமான விஷயம் எனக்கு நினைவுக்கு வருது, அதை இப்போ சொல்லிடுறேன். இப்போது தினந்தோறும் காக்காய்க்கு சாதம் விடுறோமே, அது ஒரு விதமான பித்ரு வழிபாடு தான். சரி, காக்காய்க்கு சாதம் விட்டால் அதையே பித்ருக்களுக்கு போகிறது, பித்ருக்களுக்கு வழிபாட்டுடைய ஒரு அம்சம் அப்படின்னு நினைக்கிறோம். அப்படின்னா, மனிதனுக்கு வந்து ஆறாவது அறிவை முக்கியமாக வச்சுட்டார், பகுத்தறிவை. அதனால இந்த பஞ்சேந்திரியங்களுடைய சக்தியெல்லாம் கொஞ்சம் மட்டுப்பட்டிருக்கும். ஆனால் இந்த பிராணிகளுக்கெல்லாம் இந்த பஞ்சேந்திரியங்கள் பார்வை, என்ன மோப்ப சக்தி இதெல்லாம் நிறைய இருக்கும். அதனால் பிராணிகள் பொதுவாக ஏதாவது ஒரு அசாதாரண நிகழ்வு இருந்தால் கண்டுபிடிச்சிரும். மழை வந்தால், நிலநடுக்கம் வந்தால், இந்த மாதிரி இயற்கை உத்பாதங்களையும் அவை உணர்ந்துவிடும். எங்கேயாவது யாராவது இறந்து போயிட்டாங்க அந்த மாதிரி ஏதாவது இருந்தாலும் இது பிராணிகளுக்கெல்லாம் தெரிஞ்சிரும். இதில் மற்ற பிராணிகள் வந்து சரீரத்தை விட்டு பிரிகிற உயிரை ஏதோ ஒரு விதமாக சென்ஸ் பண்ணும், புரிஞ்சுக்கும். ஆனால் அப்படி அது தள்ளி விலகி இருக்கும். ஆனால் இந்த காகம் சரீரத்திலிருந்து விலகிவிட்ட அந்த உயிர்களாகிய பித்ரு தேவதைகளை ஈர்த்து வச்சுக்கிறக்கூடிய சக்தி இருக்காம். காகத்தினுடைய சரீரத்துக்குள்ளே இந்த பித்ரு தேவதைகள் புகுந்து கொண்டு நாம் அளிக்கக்கூடிய அன்னத்தை ஏற்கிறார்கள். காகம்ங்கிற ஒரு பிராணிக்கு மட்டும்தான் அந்த சக்தி இருக்காம். அதனால் யாரும் பேய் பிசாசை கண்டு பயப்படவே வேண்டாம். அது தள்ளித்தான் இருக்கும், நம்மளை ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் காகம் அதை இழுத்து கொண்டு ஆனால் தான் பாதிக்கப்படாமல் இருக்கும். அப்படி ஒரு பிராணியும் வச்சு படைச்சிருக்கார் பகவான். அதனால தான் பித்ருக்களுக்கு உணவிடுவதற்கு காகத்துக்கு சோறு வச்சா அது மூலம் பித்ருக்களுக்கு போய் சேருகிறது என்பது நம்பிக்கை. இப்படி பொங்கல்ல ஐம்பெரு வேள்வியும் வந்து விடுகிறது என்பது மிகவும் சிறப்பான அம்சம். இதை நாம் உற்சாகமாக கொண்டாட வேண்டும், தெய்வீகமாக கொண்டாட வேண்டும், மனிதத்தன்மையை வளர்த்து கொண்டு கொண்டாட வேண்டும். ஏன்னா தற்காலத்தில் வந்து பணம் நிறைய இருந்தால் போதும், மனுஷங்க தேவையில்லை என்கிற ஒரு மனப்பான்மை மக்களிடம் கொஞ்சம் அதிகமாக காணப்படுகிறதோ என்று நினைக்க வேண்டியிருக்கிறது.
பணமாகட்டும், யந்திரமாகட்டும், விஞ்ஞானமாகட்டும், எல்லாமே மனுஷனுடைய அறிவு படைச்சது தானே ஒழிய அவை ஒரு காலும் மனி மனிதனை விட பெரியது ஆக மாட்டா. அதனால வாழ்க்கையில் மனிதர்களுக்குத்தான் முதல் முக்கியத்துவம், அப்புறம்தான் பணத்துக்கு. இதை மனிதர்கள் நினைவில் வச்சுக்கணும். அன்பும் பொறுமையும் கொண்டு வாழ்க்கையில் சக மனிதர்களோடு ஆனந்தமாக இன்புற்று இருப்பதற்கு நாம் கற்றுக்கொள்ளணும். பொங்கல் திருநாள் அதைத்தான் நமக்கு உணர்த்துகிறது. மனிதனுடைய வாழ்க்கை இந்த பிரபஞ்சத்திலே மனிதனால் மட்டும் நிறைவேறி விடுவதில்லை. அதை முழுமையாக்குவதற்கு பூத்தங்கள் சிற்றுயிர்களுக்கும் பங்கு இருக்குது. அதை உணர்ந்து கொண்டு உயிர்களிடமும் அன்பாக இருக்க வேண்டும். உயிர்களிடத்து அன்பு வேண்டும், தெய்வம் உண்மையென்று தானறிதல் வேண்டும் என்று நமக்கு வாழும் முறைமையை சொல்லிக் கொடுத்திருக்கிறார் ஸ்ரீ சுப்பிரமணிய பாரதியார். அதனால ஐம்பெரு வேள்விகளையும் தன்னகத்தே அடக்கியுள்ளதான இந்த அற்புதமான பொங்கல் திருநாளை நான்கு நாள் திருவிழாவாக சந்தோஷமாக எல்லோரும் கொண்டாடி எல்லோரையும் சந்தோஷமாக்கி அன்பையும் மகிழ்ச்சியையும் பரிசுகளையும் பகிர்ந்து கொண்டு அதனுடைய அடையாளமாக இனிய சர்க்கரை பொங்கலை உண்டு பிறருக்கும் கொடுத்து உண்பித்து மகிழ்வோடு கழித்திருப்போம். எல்லா உயிர்களும் இன்புற்றிருக்கட்டும் என்று பிரார்த்திப்போம். சூரிய நாராயணனின் மகிமை என்ன? சத்தியம்தான் இந்த உலகை தாங்குகிறது. அந்த சத்தியத்தின் ஆற்றல் சூரியனாக, பிரபஞ்ச ஆற்றலாக நமக்கு சதா சர்வகாலமும் தென்பட்டு கொண்டிருக்கின்றது. பகலையும் இரவையும் மாறி மாறி உண்டு பண்ணி உயிர்களுக்கு ஆற்றலை தந்து ஓய்வையும் கொடுத்து வாழ வைக்கும் சூரிய பகவான் நம்முடைய தந்தையாகிறார். வானமகனாம் சூரியனை தந்தையாக போற்றுவோம். பூமி தாயாகிறாள். நாமெல்லாம் அவர்களுடைய பிள்ளைகள் என்பதை நினைவில் கொண்டு இந்த பொங்கல் திருநாளிலே எல்லா உயிர்களும் இன்புற்றிருக்கட்டும் என்று மனதார பிரார்த்தித்து பொங்கலை மகிழ்ச்சியோடு கொண்டாடி ஆனந்தமுற்றிருப்போம்.
ஆனந்தமாயிருப்போம், ஆனந்தம் ஆக்குவோம். ஆனந்தம் ஆக்கும் என் ஜோதி என்று சிவபெருமானை அழைக்கிறார் மணிவாசகப் பெருமான். அந்த ஆனந்தமாக்கும் ஜோதியை வணங்கி அனைவரும் ஆனந்தமாக இருக்க வேண்டும் என்று பிரார்த்திப்போம். ஜெய் ஸ்ரீ சூரியநாராயணமூர்த்திக்கு. பொங்கலோ பொங்கல், போகி பொங்கல், பொங்கலோ பொங்கல், தை பொங்கல்.